அத்தனை சொந்தங்களுக்கு வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நீங்கள் எல்லாருமே நல்லா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், ஒரு பெண் ஒருவர் ஐரோப்பா நாடொன்றுக்கு வந்துவிட்டு ஏர்போர்ட்டில் இறங்கி போட்டு அவங்களுடைய காதலனோட ஓடி இருக்கிறாங்க. திருமணம் முடித்தவர் மனைவி வர்றாங்கன்னு பார்த்து கொண்டு வந்திருக்கிறாங்க. ஆனால் மனைவியை காணவில்லை. எங்கேன்ற பார்த்தா அவங்க காதலனோட ஓடிட்டாங்க. சரி, இந்த விஷயம் சம்பந்தமாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்பதாக என்னுடைய சேனலுக்கு புதிதாக வருபவர்கள் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உள்ளே வாங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது பற்றி உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். இடக்கு முடக்கான கருத்துக்கள் வேண்டாம். ஏன்னு சொன்னால் இது தொடர்ச்சியாக நடந்து கொண்டிருக்கிறது. நான் இந்த சம்பவம் தொடர்பாக ஒரு நாலைந்து பேர் இது சம்பந்தமாக என்னோட பகிர்ந்துக்கிறாங்க. அதனால் ஒரு வேதனையோடு தான் இந்த பகிர்றோம். அதனால் தேவையில்லாமல் மொக்குத்தனமான கொமெண்ட் இல்லாமல் நல்ல கொமெண்ட்டாக நீங்கள் பகிர்ந்தீங்கன்னு சொன்னால் எனக்கும் அது ஒரு திருப்தியாக இருக்கும். புலம்பெயர் தேசம் அது எங்களுடைய இலங்கை தமிழர்கள் அல்லது இலங்கை தமிழ் ஆண்கள் அல்லது பெண்களும் இப்போ அந்த வேலை செய்கிறார்கள். நிறைய பேர் செய்கின்ற வேலை என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், ஒரு திருமணம் முடித்து வாழ்ந்தவர்கள், திருமணம் முடிக்காதவர்கள் இல்லை, திருமணம் முடித்து வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள் ஒரு குறிப்பிட்ட காலம் வாழ்வார்கள். அவர்களுக்கு ஒரு குழந்தை, ரெண்டு குழந்தை இருக்கும். ஒரு ஆணாக இருக்கின்ற பட்சத்தில் அவருடைய மனைவி திருமணத்துக்கு அப்புறமாக ஒன்று ரெண்டு மூன்று குழந்தைகளுக்கு அப்புறமாக அவருடைய உடல் நிலை தொய்வு நிலை ஏற்படும், அல்லது வந்து அவர் அந்த அழகிலிருந்து கொஞ்சம் அழகு குறைஞ்சிருக்கலாம். இப்படியான நேரங்களில் அந்த மனைவியை விட்டுட்டு வேறொரு பெண்ணிடம் திருமணம் செய்து கொள்வது, அல்லது அந்த மனைவியை விவாகரத்தெடுத்து விட்டு இன்னொரு பெண்ணை திருமணம் செய்கின்ற விஷயங்கள் புலமை தேசத்தில் இருக்கின்ற நபர்கள் இப்போ வந்து பெரிய ஒரு விஷயமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. எங்களுடைய தாயகத்தில் இருக்கின்ற பெண்களும் வந்து பார்த்தீங்கன்னா புலம்பெயர் தேசத்துக்கு வரணும் அல்ல வெளிநாட்டுக்கு வர வேணும் அப்படின்ற ஒரு ஆசையில் இப்படியான திருமணங்களை வந்து ஏற்றுக்கொள்கிறார்கள். அதுவும் வயதுகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய இடைவெளியாக இருக்கும். பெண்ணுக்கு வந்து 22 வயசாக இருக்கும், ஆணுக்கு வந்து 47 வயசாக இருக்கும். பெண்ணுக்கு 25 வயசாக இருக்கும், ஆணுக்கு 50 வயசாக இருக்கும். இப்படியான பெரிய ஒரு இடைவெளியில வந்து இந்த திருமணங்கள் இடம்பெறுகிறது. இதே தான் பெண்களும் ஒரு சிலர் செய்கிறார்கள். எல்லாரையும் நான் இதில் வந்து சொல்கிற விஷயங்கள் எல்லாரையும் நான் சொல்கிறேன். ஒரு சிலர் நடக்கிற விஷயங்கள் சமுதாயத்தில் பெண்களும் என்ன செய்கிறாங்க சொன்னால், அவருடைய கணவர் ஒன்றில் மது போதைக்கு அடிமையாக இருந்தால் அவரை விவாகரத்து செய்துவிட்டு வேறொரு ஆணை தேடி போவது, வயது குறைந்த ஆணை, அல்லது அவர் ஒரு ஆண் வந்து குறிப்பிட்ட பெண்ணை, அது அந்த பெண்ணினுடைய தரம், அதாவது வந்து அவங்களுடைய வருமானம் பார்த்தீங்கன்னா சொன்னா, ஆணை விட தனக்கு வருமானம் கூட இருக்கின்ற பட்சத்தில் மமதை காரணமாக அந்த ஆணை உதறி தள்ளிவிட்டு இன்னொரு பெண்ணை திருமணம் செய்வது, இன்னொரு ஆணை திருமணம் செய்வது. அது மட்டும் இல்லாமல் ஆண்களோடு திருமண வாழ்க்கை நகர்ந்து கொண்டிருக்கின்ற பொழுது தன்னுடைய கணவனிடமிருந்து அன்பு கிடைக்கவில்லைன்னு சொல்லி வேறு ஆணோட அன்புக்கு கிடைக்குது அப்படின்ற காரணத்துக்காக தன்னுடைய கணவரை விட்டு இன்னொரு ஆணோட திருமணம் செய்து போவது, இப்படி நிறைய காரணங்கள் இடம்பெற்று கொண்டிருக்கின்றன. இதில் பாதிக்கப்படுகிறது இருபாலாரும் இல்லை, இரண்டு பேரினுடைய குழந்தைகளும் தான் பாதிக்கப்படுகிறார்கள். அதை புரிஞ்சு கொள்றது இல்லை. அப்படியான ஒரு சம்பவம் தான் இந்த சம்பவமும் இடம்பெற்றிருக்கிறது. எங்களுடைய வடபகுதியில் இடம்பெற்ற ஒரு விஷயம். நான் இடம் பெயர் எதுவுமே நான் சொல்லலை. உங்களுக்கு யாராவது இங்கே இந்த செய்திகள் வாய்ச்சிருந்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் சொல்லலாம். ஆனால் இது வந்து சமூக வலைத்தளங்களில் வெளியாகி இருக்கிற செய்தியை நான் உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். குறிப்பிட்ட நபர் ஐரோப்பா நாடொன்றில் வாழ்ந்து கொண்டிருக்கிறாரு. குறிப்பிட்ட நபருக்கு 45 வயதுகள் ஆகிவிட்டது. இந்த குறிப்பிட்ட நபர் என்ன செய்கிறார்னு சொன்னால், எங்களுடைய வடபகுதியில் இருக்கின்ற ஒரு பெண்ணை திருமணம் செய்து கொள்கின்றார். அதாவது இந்த வருட நடுப்பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த வருடம் இல்ல, கடந்த வருட நடுப்பகுதியில் வந்து திருமணம் செய்து கொள்கிறார். திருமணம் செய்து கொண்ட அந்த பெண்ணுக்கு வயசு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 25. குறிப்பிட்ட அந்த ஆண் இங்கே குறிப்பிட்ட ஐரோப்பா நாட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமாக இந்த பெண்ணுக்கு வந்து ஸ்பான்சர் பண்ணியிருக்கிறாங்க. இந்த பொண்ணும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த ஸ்பான்சருக்கு வந்து இங்கே குறிப்பிட்ட ஐரோப்பா நாட்டுக்கு வந்திருக்கிறாங்க. இதுக்கப்புறமாக இந்த திருமணம் நடந்த பொழுது, திருமணத்தின் போது இந்த குறிப்பிட்ட ஆண் அங்கே எங்களுடைய தாயகத்துக்கு போய் அந்த குறிப்பிட்ட பெண்ணோடு திருமணம் முடிஞ்சு அதுக்கப்புறமாக அங்கே திரிஞ்சது, போய் வந்தது, எல்லா விஷயங்களும் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னா புகைப்படமாக எடுத்து வச்சிருந்திருக்கிறாரு. அதுக்கப்புறமா அந்த பெண் இங்கே வந்து விமான நிலையத்தில் இறங்குறாங்க. குறிப்பிட்ட கணவர் தன்னுடைய முதலாவது மனைவியை விட்டுட்டு ரெண்டாவது மனைவியை கூப்பிடுவதற்காக ஆசையோடு விமான நிலையத்தில் போய் நிற்கிறாரு. விமான நிலையத்தில் பூச்செண்டோடு போய் நிற்கின்ற பொழுது அவருடைய மனைவி வந்து இறங்கி வருவார் அப்படின்னு சொல்லி ஆவலோடு காத்து கொண்டிருக்கின்ற பொழுது குறிப்பிட்ட மனைவி இறங்கி வெளியே வருகின்ற பொழுது அவரை காணவில்லை. இவருக்கு என்ன செய்கிறது அப்படின்னு சொல்லி தெரியவில்லை. நிறைய நேரம் ஏர்போர்ட்ல வந்து நின்று பார்த்து கொண்டிருக்கிறாரு. அப்போ அதுக்கப்புறமா என்ன செய்யன்னு தெரியவில்லை. உடனே போலீசாரிடம் வந்து முறைப்பாடு செஞ்சுக்க, என்னுடைய மனைவி இலங்கையிலேருந்து வரேன்னு சொன்னவங்க இங்கே வந்தவங்க காணல, இது சம்பந்தமாக சட்ட நடவடிக்கை எடுக்க சொல்லி இப்போ குறிப்பிட்ட ஐரோப்பிய நாட்டினுடைய போலீசாரிடம் வந்து முறையிட்ட பொழுது போலீசார் சிசிடிவி கேமரா வந்து செக் பண்ணி பார்த்துருக்குறாங்க. செக் பண்ணி பார்க்கின்ற பொழுது அந்த குறிப்பிட்ட பெண் வந்து இறங்கி வேறொரு இளைஞருடன் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சேர்ந்து போனதை வந்து காரில் சேர்ந்து போனது வந்து அந்த சிசிடிவி கேமராவில் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. இதன் பின்னர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த விசாரணைகளை மேற்கொள்ளுங்க சொன்னால் சிசிடிவி கேமராவில் பார்க்குற பொழுது அந்த காரோட நம்பர் எடுத்து வச்சோ அல்லது வந்து இப்போ என்னுடைய முகத்தை எடுத்து வச்சு சிசிடிவி கேமரா போலீஸ்காரர் வந்து என்னுடைய முகத்தை எடுத்து வச்சு என்னுடைய முழு விவரங்களையும் பெறக்கூடியதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே இருக்கிறது. இங்கே வந்து என்னுடைய முகத்தை எடுத்தாலே இப்போ எடுக்கலாம், அல்லது என்னுடைய காரோட நம்பரோ அல்லது என்னுடைய வாகன நம்பரோ அல்லது ஏதாவது ஒரு அப்போ கார் நம்பர் எடுத்து அவங்க வந்து போலீஸ்காரர் தேடுறாங்க. தேடுகின்ற பொழுது அவங்க எங்கே இருக்கிறாங்கன்னு கண்டுபிடிச்சு அங்கே போய் விசாரிக்கின்ற பொழுது குறிப்பிட்ட பெண் சொல்லியிருக்கிறாங்க, இவர் வந்து நான் ஊரில் இருக்கின்ற பொழுது காதலிச்சவர், அவர் காதலிச்சது மட்டும் இல்லாமல் நான் இவரோட தான் வாழ போகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கப்புறமாக அந்த குறிப்பிட்ட நபர் அந்த ஏற்கனவே திருமணம் முடித்த நபர் இருக்கிற நாட்டை விட்டு வேறொரு நாட்டில் இருக்கிறவர் தான் அவரோடு தான் அவற்றை நாட்டுக்கு போக போறேன்னு சொல்லி குறிப்பிட்ட பெண்மணி சொல்லியிருக்கிறாங்க. இந்த நேரத்தில் வந்து இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சட்டம் என்ன சொல்லும் என்றால் ஒரு பெண்ணினுடைய விருப்பம் என்னவோ அதன்படி நீங்கள் போங்க, சட்ட ரீதியாக இந்த பிரச்சனை சால்வ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி தான் சொல்லும். இந்த நேரத்தில் அந்த குறிப்பிட்ட பெண் என்ன செஞ்சிருக்கிறான்னு சொன்னால், இந்த குறிப்பிட்ட ஆணுக்கு தொலைபேசி அழைப்படுத்து சொல்லியிருக்கிறாங்க, நீங்கள் எனக்கு செலவழித்த காசு, நீங்கள் எனக்கு கட்டின தாலி கொடி, அதெல்லாமே வந்து நான் திருப்பி தருவேன் அப்படின்னு சொல்லி, நான் காதலிச்ச நபரோடு நான் வாழ போகிறேன் அப்படின்னு சொல்லி போட்டு ஃபோனை கட் பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் ஏற்கனவே அவர் அந்த பெண் திருமணம் முடித்த நபர் இருக்கிறார். அந்த நபர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெண்ணை திருமணம் முடிச்சுக்கிறார். இந்த குறிப்பிட்ட நபர் வந்து எங்களுடைய வடபகுதியில் வந்து ஒரு சைக்கிள் கடையை வச்சிருக்கிற ஒரு நபராக இருந்திருக்கிறார் ஒரு காலத்தில். அதுக்கப்புறமாக உடல்நிலை இயலாத ஒரு பெண்ணை வந்து திருமணம் செய்கிறதுக்கு யாரோ கேட்டிருக்கிறாங்க. இவர் வெளிநாடு வருகின்ற ஆசையில் வந்து 2001ஆம் ஆண்டு அந்த பெண்ணை திருமணம் செஞ்சு குறிப்பிட்ட நாட்டுக்கு வந்திருக்காங்க. அந்த பெண்ணுக்கு 2 குழந்தைகள் இருக்கிறாங்க. ஆனால் அந்த பெண்ணுக்கு வந்து எப்போவுமே உதவிக்கு ஒரு ஆள் தேவையான விஷயமா இருக்கிறது. இவர் இதை சாட்டி தான் அந்த பெண்ணை திருமணம் செய்து வந்திருக்காங்க. பெற்றோரும் அந்த பெண்ணுடைய பெற்றோரும் வந்து சரி தன்னுடைய பிள்ளைக்கு வாழ்க்கை கிடைக்கிறதே அப்படின்னு சொல்லி திருமணம் செய்து கொடுத்துருப்பாங்க. இவர் இந்த பெண்ணை வந்து 2 பிள்ளைகளோட வந்து விட்டுட்டு அப்படியே அந்த பெண்ணை டிவோர்ஸ் எடுத்து விட்டு விவாகரத்து எடுத்து விட்டு அதுக்கப்புறமா தான் இந்த குறிப்பிட்ட 2வது பெண்ணை திருமணம் செஞ்சிருக்கிறாங்க. இதே நேரத்தில் வந்து என்ன செஞ்சிருக்கிறாருன்னு சொன்னால், குறிப்பிட்ட பெண்ணுக்கு மிரட்டி இருக்கிறாரு, நான் வந்து நீ உன்னோடு சேர்ந்து இருந்த புகைப்படங்கள், அந்தரங்க புகைப்படங்கள் எல்லாவற்றையும் வெளியிடுவேன் அப்படின்னு சொல்லி அவருடைய சமூக ஊடகங்களில் வெளியிட்டு கொண்டிருப்பதாக செய்திகள் சமூக வலைத்தளங்களில் பரவி கொண்டிருக்கின்றன. ஒரே ஒரு விஷயம்தான், நான் ஏற்கனவே இன்னும் ஒரு வீடியோ சொல்லுங்க, திருமணம் என்பது இருமணம் இணைவது. நீங்கள் விரும்பித்தான் திருமணம் செய்கிறீங்க, விரும்பாமல் இல்லாமல் டிவோர்ஸ் எடுக்கிறீங்க, போகிறீங்க, பிரச்சனை கிடையாது. ஆனால் குறிப்பிட்ட ஒரு பெண்ணோடு இருக்கின்ற பொழுது எடுக்கின்ற அந்தரங்க வீடியோ புகைப்படங்களை நான் வெளியிடுவேன் அல்லது அவற்றை வந்து சமூக வலைத்தளங்களுக்கு காட்டுவேன் அல்லது ஊடகங்களுக்கு அனுப்புவேன் அப்படின்னு நீங்கள் சொல்லி யாரையாவது இங்கே வெளிநாடுகளில் பிளாக்மெயில் பண்ணுகின்ற பட்சத்தில் குறிப்பிட்ட நபர் உங்கள் மீது வழக்கு தாக்கல் செய்தால் ஒரு போலீஸில் போயிட்டு கம்ப்ளைண்ட் பண்ணி உங்களோட பேர் டீட்டெயில்ஸ் இருக்குது, டெலிஃபோன் நம்பர் இருக்குது, அட்ரஸ் இருக்குது, எல்லாமே இருக்குது. கம்ப்ளைண்ட் பண்ணினால் நீங்கள் ஆயுள் பூராவுமே வந்து சிறைக்குள்ளே செல்ல வேண்டிய வாய்ப்புகள் இருக்குது. என்ன காரணம்னு சொன்னால், ஒருவரை தனிப்பட்ட ரீதியில் நீங்கள் மானபங்கப்படுத்த முடியாது, அவமானப்படுத்த முடியாது. உங்கள் ரெண்டு பேருக்கும் இடையில இருக்கின்ற தனி உரிமை, அதாவது தனியாக நீங்கள் இருந்த விஷயங்களை பொது வழியில் வந்து பகிர்வதற்கு சட்டத்தில் இடம் இல்லை. அது மட்டும் இல்லாமல் உங்களை வந்து செக்ஸுவல் ரீதியாக நீங்கள் அவ வந்து டார்ச்சர் பண்ணுறீங்க, இல்லை இப்படி வீடியோக்கள் போடுறீங்க, இல்லை ஃபோட்டோ போடுறீங்க அப்படின்னு சொல்லி உங்கள் மீது வழக்கு தாக்கல் செய்தால் அந்த குறிப்பிட்ட பெண்மணி எவ்வளவு பணம் கேட்டு உங்கள் மீது மான நஷ்ட வழக்கு போடுறாங்களோ அவ்வளவு காசும் நீங்கள் கொடுக்க வேண்டி வரும் அப்படின்றத வந்து புரிஞ்சு கொள்ளுங்க. சிம்பிளாக நீங்கள் ஒரு பெண்ணோட இருந்துட்டோம், அந்த பெண்ணை வீடியோ எடுத்துட்டோம், ஃபோட்டோ எடுத்துட்டோம், எல்லாம் ஒன்றா இருந்து கொண்டு ஃபோட்டோ எடுத்துட்டோம் அப்படின்னு சொல்லி நீங்கள் பப்ளிசிட்டி, அதாவது வந்து நீங்கள் சமூக வலைத்தளங்களில் பொது வழியில் பகிர்வீங்களாக இருந்தால் அந்த பெண் உங்கள் மீது நடவடிக்கை எடுத்தால், இங்கே வந்து புலம்பெயர் தேசங்களில் அல்லது வெளிநாடுகளை பொறுத்தவரை ஆண் சொல்வதை கேட்பதே இல்லை, பெண் என்ன சொல்லுவாங்க அதை தான் சட்டம் கேட்கும். அது நான் ஏற்கனவே ஒரு வீடியோ சொல்லியிருக்கேன். அதனால் இப்படியான விஷயங்களை வந்து தயவு செய்து யாருமே செய்யாதீங்க. குறிப்பிட்ட இந்த பிரச்சனை சமூக வலைத்தளங்களில் வந்திருக்கு. அதே மாதிரி இன்னும் ஒரு விஷயம், இந்த எங்களுடைய பெற்றோர் செய்கின்ற விஷயம், நான் ஏற்கனவே முதல்ல ஒரு வீடியோவில் ஒரு பிரச்சனை வந்து கிடைச்சி என்ன பொழுது அதுக்கு நான் சொல்லியிருந்தேன். எங்களோட பெற்றோர் செய்கிற விஷயம், தன்னுடைய பிள்ளை கரை சேர்ந்தால் காணும், குறிப்பிட்ட கணவர் ரெண்டாம் தரமா மூன்றாம் தரமா நல்லவரா கெட்டவரா இது சம்பந்தமாக யாருமே யோசிப்பதில்லை. எல்லாருமே இந்த வெளிநாட்டு மோகம் காரணமாக தங்களுடைய பிள்ளைகளை வெளிநாட்டுக்கு அனுப்பிவிட்டால் போதும் என்பதற்காக இப்படியான வேலைகளை செய்கிறீங்க. அந்த பிள்ளைங்க வந்து அந்த பிள்ளை சந்தோஷமா வாழுதா இல்லையா, அந்த பெண்ணுடைய வாழ்க்கை எப்படி போகிறது அப்படின்றத வந்து யாருமே கவனிப்பதில்லை. இதே மாதிரி தான் ஒரு சில ஆண்களும் வந்து பார்த்தீங்கன்னா புலமை தேசத்தில் இருக்கிற பெண்களை நம்பி நீங்கள் திருமணம் முடிச்சு இங்கே வந்தால் சந்தோஷமா இருக்கலாம் அப்படின்னு சொல்லி நீங்கள் வருவீங்க. சில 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 இடங்களை நான் கேள்விப்பட்டிருக்கேன். அப்படி திருமணம் முடிச்சு வருகிற நீங்கள் பெண்கள் வந்து பார்த்தீங்கன்னா குடியும் கும்மாளமாக இருப்பார்கள். அங்கேருந்து வருகின்ற ஆண்கள் வந்து என்ன செய்யறதுன்னு தெரியாமல் வீட்டை விட்டு வெளிக்கிட்டு ஓடிய வர்றவர்கள் எல்லாம் இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஆக இந்த விஷயம் அப்படின்ற பார்க்கின்ற பொழுது, செய்திகளில் பார்க்கின்ற பொழுது சில விஷயங்களை பகிர்ந்து கொள்கிறோம். நான் நல்லது தான் பகிர்ந்து கொள்கிறோம். நீங்கள் யாராவது எடுத்துக்கொள்கிறாங்க எடுத்துக்கொள்ளுங்க, எடுத்துக்கொள்ளாட்டி விடுங்க, பிரச்சனை கிடையாது. ஆனால் இப்படி அந்த பெண் பிள்ளைகளுடைய வாழ்க்கையை பெற்றோர் சீரழிக்காதீங்க. இந்த ரெண்டாம் தர திருமணம் மூன்றாம் தர திருமணம் அப்படின்னு சொல்லி பிள்ளை விரும்பி செஞ்சாலும் செய்யாதீங்க. அது ஏற்கனவே ஒரு அந்த கணவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெண்ணை விட்டுட்டு வர்றாருன்னு சொல்லி சொன்னால், அல்ல அந்த பெண் மீது குறை சொல்லி கொண்டு வருகிறார், அல்லது ஏதாவது ஒரு பிரச்சனை சொன்னால் அடுத்த பெண்ணை விட்டுட்டு அடுத்த பெண்ணிட்ட போவார்னு சொன்னால் அது வேண்டிய குண இயல்பாக இருக்கலாம். அதனால் முடிஞ்ச வரை எங்களுடைய பெற்றோர்கள், தாயத்தில் வாழ்கிற பெற்றோர்கள், நல்லா ஒரு ஆண் அது ஊரில் இருக்கலாம் வெளிநாட்டில் இருக்கலாம், உங்களோட பெண்ணை கண்கலங்காமல் காலம் பூரா வச்சு காப்பாற்றுவானா அப்படின்னு பாருங்க. அன்பாக இருப்பானான்னு பாருங்க, உண்மையாக இருப்பானான்னு பாருங்க, அவ்வளோதான். காசு பணம் இன்றைக்கு வரும் நாளை போகும். இன்றைக்கு அவன் பணக்காரனாக இருப்பான், நாளைக்கு இன்னொரு பணக்காரனாக இருப்பான். நான் பணக்காரன், நாளை அடுத்த நாளை நீங்கள் பார்க்குற நீங்கள் எல்லாருமே பணக்காரன்.
அதனால் இந்த விஷயங்களில் கவனமாக இருங்க. நீங்கள் வெளிநாட்டுக்கு அனுப்புகிறோம், அது இப்போ அண்மை காலமாக தொடர்ச்சியாக இது ஒரு பெரிய ஒரு பிரச்சனையாக இருக்குது. நிறைய பேர் வந்து பாதிக்கப்படுறீங்க அப்படின்றத இந்த வீடியோ சொல்லிக்கொண்டு, ஏதாவது யாருடைய மனசை நோகடிக்கிற மாதிரி சொல்லியிருந்தா மன்னிச்சு கொள்ளுங்கள். நன்றி.